அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் எதிர்பார்க்கிறதும் விரும்புகிறதுமான ஒரு காரியம் என்றால், தேவ சமூகத்துல நாம் ஜெபிக்கிற காரியத்திற்கு நமக்கு பதில் வர வேண்டும் என்பது. இந்த காலவேளையிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இப்படி எழுதியிருக்கிறார், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். நமக்கு இந்த பூமியில தேவன் தந்திருக்கிற நாமத்துல, நமக்கு இந்த பூமியில தேவன் தந்திருக்கிற ஒரு பெரிய காரியம் இயேசு என்கிற நாமம். இந்த நாமத்துல நாம் கூடி வர வேண்டும் என்று மத்தேயு பதினெட்டு இருபதுல வாசிக்கிறோம். இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடுகிறார்களோ அவர்கள் நடுவில் இருக்கிறேன். அப்பொழுது நாம் கூடி வர வேண்டியது இயேசு என்கிற நாமத்துல, நாம் ஜெபிக்க வேண்டியது இயேசு என்கிற நாமத்துல. யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்லுகிறான், உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையில் உள்ள மூப்பர்களை வரவழைப்பானாக, அவர்கள் அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கும் பொழுது அவனுக்கு சுகம் உண்டாகும். நாம் ஜெபிக்க வேண்டியது இயேசுவின் நாமத்துல, நாம் கூடி வர வேண்டியது இயேசுவின் நாமத்துல. ஒருவன் வியாதிப்படும் பொழுது இயேசுவின் நாமத்துல எண்ணெய் பூசி ஜெபிக்க வேண்டும். இன்னும் மார்க் எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். இயேசுவின் நாமம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது அசுத்த ஆவிகள் அலறி ஓடும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், எல்லா நாமத்துக்கும் மேலான இயேசுவின் நாமத்தில வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழுள்ளோர் எல்லாருடைய முழங்கால்களும் மடங்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இயேசுவின் நாமத்திலே நாம் கூடி வர வேண்டும். இந்த இயேசுவின் நாமத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது, இந்த இயேசுவின் நாமத்திலே எண்ணெய் பூசி ஜெபிக்கும் பொழுது சுகம் உண்டாகிறது. இந்த இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கும் பொழுது அசுத்தாவிகள் அலறி ஓடுகிறது. இந்த இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். இந்த காலை வேளையிலே என்னோடு கூட இணைந்து நீங்கள் சொல்லுவீர்களா, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக இயேசுவின் நாமத்தில நான் ஜெபிக்கிற இந்த காரியங்கள் மேல் நிச்சயம் எனக்கு ஆண்டவர் விடுதலை தருவார். என் தலையை கர்த்தர் உயர்த்துவார். சந்தோஷத்தோடு கூட தெய்வ பிள்ளைகளை தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். உங்கள் ஜெபத்திற்கான பதில் தேவன் கொண்டு வருவார். இயேசுவின் நாமம் அதை உங்களுக்கு செய்து தரும். God bless you.